வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 275 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பைங்க, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 275 DI engine வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1993 மாடலுங்க. DI engine கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கலப்பை பெட்டி அனைத்துமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா 275 DI டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 36 HP power கொண்ட இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஐங்க, டைரக்ட் இன்ஜெக்ஷன் கொண்ட வண்டிங்க. நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்ல இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப் இருக்குங்க, பெட் ஹூக் இருக்குதுங்க. PTO வந்து 540 அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. டிஐனாவே தெரியுங்க. நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதே போல் கலப்பையும் பெட்டியுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இதனுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதனுடைய தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியை பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா இந்த 9 கொத்து கலப்பைங்க. நல்லா தரமான கண்டிஷனில் இருக்குங்க. ஆம் மட்டும் லேசாக வந்து பெண்ட் இருக்குதுங்க. அது மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா கலப்பை தெளிவாக இருந்து கலப்பைங்க. ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய 9 கொத்து கலப்பைங்க. கலப்பையினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிருக்கேன் பார்த்துங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொழுவு புது கொழுவு மாத்திர கண்டிஷனில் இருக்குங்க. கொழுவு மாற்றிட்டிங்கன்னா நீங்கள் உழவு பணிகளுக்கு அப்படியே உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, நல்லா ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பெட்டிங்க. ஸ்ட்ரைட் டோப்பாரம், சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. சைடு வந்து 4 mm சீட்டுங்க. முன்னாடி பின்னாடி டோரும் 4 mm சீட்டுங்க. பிளாட்ஃபார்ம் வந்து 6 mm சீட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டெல்லாம் பக்கம் பக்கமாக போட்டு நல்லா நெருக்கமாக போட்டிருக்காங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெட்டியினுடைய 2 டயர்களுமே நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க.
இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா உள்ள பிளாட்ஃபார்ம்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. புத்தம் புது பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உபயோகப்படுத்தவே கிடையாதுங்க. அதே போல் அடியில் வந்து குறுக்கெல்லாம் வந்து பக்கம் பக்கமாக போட்டிருக்காங்க. 18 குறுக்கு கொண்ட பெட்டிங்க. வண்டி, கலப்பை, பெட்டி இது மூணுமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அருகே உள்ள லட்சுமி நகர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 275DI tractor, கலப்பை, பெட்டி இது மூணுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த பெட்டி கலப்பையை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.